நன்றாக இருந்த ஒரு 40 வயது மதிக்கத்தக்க பெண்மணி சடனாக ஒரு வீசிங் வந்து பயங்கர மேசிவ் அட்டாக் அவங்களுக்கு, பயங்கரமான ஒரு வீசிங் ரொம்ப ரொம்ப ஹெவியாக அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அவங்க அந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட மருத்துவர்களெல்லாம் பார்க்கும் பொழுது ஹோப்பே இல்லை உங்களுக்கு, ரொம்ப எங்களால் நாங்கள் எந்த மெடிசன் கொடுத்தாலும் உங்கள் உடம்பு அதை அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது, உங்கள் கூட யார் வந்திருக்கா, நீங்கள் ரொம்ப நாள் இருக்க முடியாது, மருத்துவத்தின்படி அதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு தாங்கவே முடியல. சரி டாக்டர், இறந்து போகிறத பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, நான் கொஞ்சம் வலி இல்லாமல் இறக்கிறதுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, என்னால் மூச்சை எடுக்கவும் முடியல, விடவும் முடியல, ஒரு பாத்ரூமுக்கு கூட எந்திரிச்சு போக முடியல அப்படின்னா டாக்டருங்க கை விரிச்சிட்டாங்க. நாங்கள் என்ன மருந்து கொடுத்தாலும் உங்கள் உடம்பு அதை சட்டையே பண்ண மாட்டேங்குது அப்படின்னு. ஒரு நாள் இரவு மழை வேற பெய்யுது, கிளைமேட்டெல்லாம் மாறி போச்சு. 11 12 மணி, இவங்களால் மூச்சை விடவும் முடியலை, எடுக்கவும் முடியலை, மூச்சு திணறுது, அப்படியே அந்த நுரையீரல் நெஞ்சு மேலே ஒரு பாறாங்கல்ல வச்சது போல இருக்குது. அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இன்னும் சில மணி நேரங்கள் தான் நம்ம உயிரோடு இருக்க போகிறோம், நம்மளுக்கு காலம் முடிஞ்சு போச்சு, நம்ம மணிக்கணக்கில் தான் இருக்கிறோம், எத்தனை நிமிஷமோ தெரியலை அப்படின்னு கண்களில் மட்டும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. ஆண்டவர்கிட்ட சொன்னாங்களாம், என்னை இந்த வாதனை தாங்க முடியல, எடுத்துருங்க, நான் பரலோகத்துக்கு வந்து நிம்மதியாக இருக்கிறேன். வயதான தாய், நீ படுகிற பாடை பார்க்க எனக்கு தெம்பு இல்லைன்னு அடுத்த ரூமில் போய் படுத்துக்கிட்டாங்களாம். மணி ஒரு 12 ஒரு 45 இருக்கும். சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி அது சரியாயிடுச்சு. யாரும் அவங்களுக்கு ஜெபிக்கலை, யாரும் அவங்க மேலே கை வைக்கலை, ஒன்றுமே பண்ணலை, ஒரு தரிசனம் பார்க்கல, தூதர் வரல, ஒன்றுமே பண்ணல. கிள்ளி பார்க்குறாங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியவே இல்லை. அது வரைக்கும் அவங்களுக்கு ஹெவி டயட்டு, டாக்டர் இதை சாப்பிடக்கூடாது, அதை தொடக்கூடாது, உங்களுக்கு டிபி அட்டாக் இருக்குது, நுரையீரல் அது இருக்குது, இது இருக்குது, ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன், இவ்வளோ மாத்திரை சாப்பிடணும், சாப்பிட்டும் பிரயோஜனம் இல்லை. நமக்குள்ள என்ன நடந்தது? அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை நமக்குள்ள என்ன நடந்தது, என்ன நடந்தது? மூச்சை விட்டு பார்க்குறாங்க, இரும்பி பார்க்குறாங்க, தண்ணியை குடிச்சு பார்க்குறாங்க, குதிச்சு பார்க்குறாங்க. இந்த மாதிரி நடக்குமா இந்த காலத்துலேயும்? சந்தோஷத்துலேயும் உங்களுக்கு தூக்கமே வரல. காலையில் 8 மணி சர்ச்சுக்கு 5 மணிக்கெல்லாம் போய் உட்காந்துக்கிட்டாங்க. ஏன்னா தாங்க முடியல குஷி. வாழ்நாளில் அது வரைக்கும் அப்படி மூச்சு விட்டதே இல்லையா அவங்க. என்ன நடந்துச்சு ஆண்டவரே, நான் ஜெபிக்க கூட இல்லையே, எப்படி அற்புதம் செஞ்சுங்க, இது என்ன நடந்துச்சுன்றத சொல்லணும். அந்த சர்ச்சுக்கு பாஸ்டர் இறந்துட்டாரு, பாஸ்டர் அம்மா ஊழியம் செய்கிறாங்க, பிள்ளைங்க வளர்ந்து அந்த சபையை பார்க்குறாங்க. அப்போது எல்லாரும் பாஸ்டர் அம்மாட்ட ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க அந்த தூரத்தில் நின்றுருக்குறாங்க. பாஸ்டர் அம்மா எட்டி இவங்களை பார்த்து வெயிட் பண்ணுன்னு சொன்னாங்களாமா. இவங்கள வெயிட் பண்ணியிருக்காங்க. முடித்த உடனே நேராக கிட்ட வந்து அவங்க காலில் தொட்டு எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு முழங்கால் போடுறதுக்கு போடுறாங்க. பாஸ்டம்மா எந்திரியேன்ட்டு, உனக்கு 12 மணிக்கு என்ன நடந்தது? ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. 12:45 என்ன நடந்தது? ஆண்டவர் சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி சுகம் கொடுத்தாரா? எப்படி நீங்கள் தீர்க்க தரிசனமாக சொல்கிறீங்க? பாஸ்டர்மா 2-3 இடங்களுக்கு ஊழியத்துக்கு போயிட்டு வந்து 12:30க்கு படுக்கிறாங்களாம். ஆண்டவர் எழுந்து இவங்களுக்காக ஜெபம் பண்ணு.
சரின்னு ஒரு சின்ன ஜெபத்தை பண்ணிட்டு படுத்தா மறுபடியும் ஜெபம் பண்ணு 10 நிமிஷத்தில். ஏன் ஆண்டவரே என்னை தூங்க விட மாட்டேங்கிறீங்க, நான் தான் ஜெபம் பண்ணிட்டேன்ல அப்படின்னு படுத்து தூங்கிட்டா ஒரு சொப்பனம். இந்த சகோதரி, சிக்கான சகோதரி ஒரு பெட்டில் படுத்துருக்குறாங்க. அவங்க இருதயம் அப்படியே வெளியே வந்து அந்த ரிப்ஸ் எல்லாம் தாண்டி வெளியே வந்து அப்படி பிளாஸ்ட் ஆகி அப்படி பீஸ் பீஸாக போய் ரத்தமாக ஒழுவி கிடக்கிற மாதிரி ஒரு சொப்பனம். அப்போ இவங்களுக்கு என்ன தோணிருச்சு, அந்த ஆத்மாக்கு ஏதோ ஆக போகுதுன்னு ஆண்டவர் நமக்கு காட்டுறாருன்ட்டு அந்நிய பாஷையில நிரம்பி நிரம்பி சங்கார தூதனை அந்த வீட்டை விட்டு அகற்றுறேன், மரணத்தின் தூதன் கடந்து போகட்டும், ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் தொடட்டும் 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 பேசி முடிச்ச உடனே மனசு திருப்தி ஆயிடுச்சான். ஆண்டவர் மனசுல சொல்றாரு, படுத்து தூங்கு. அதுக்கப்புறம் படுத்தா நிம்மதியான தூக்கம். காலையில் அப்படி தீர்க்கதரிசனம் மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, உனக்கு சரியாச்சான்னு. நான் நம்புறேன், இன்றைக்கும் என் ஆண்டவர் அற்புதங்களை செய்ய வல்லவர். அல்லேலூயா. நம்புறோமா? இந்த உலகம், இன்றைய உலகம், முழு உலகமும் 5 காரியங்களை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கு. என்னென்ன? சினிமா, அரசியல், விளையாட்டு, விஞ்ஞானம், போதை வஸ்து. இது இல்லாத யாருமே இருக்க மாட்டாங்க. ஆமாவா? என்னென்னா ஒன்று சினிமா, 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 அரசியல், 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 விளையாட்டுனா கிரிக்கெட்டா, என்னென்னமோ விளையாட்டா அந்த ஸ்டாருங்க பின்னாடி. அப்புறம் போதை, விஞ்ஞானம். சில பேருக்கு அறிவு, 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 அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன். அறிவு, விஞ்ஞானம், விஞ்ஞானம் என்ன சொல்லுது, சயின்ஸ் என்ன சொல்லுது, இது பின்னாடியே ஒரு உலகம் போய் கொண்டிருக்கிறது. வாலிபர்களை எடுத்துக்கொண்டு 5 காரியம் கேட்பாங்களா? It will be more interesting to hear. 1 wife, 2 children, 3 bedroom, 4 wheeler, 5 fingers of salary. நல்லா இருக்குல்ல கேட்கறதுக்கு? அவ்வளோதான் என் லைஃப் ஓகே. சி, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை பெற்றுக்கொண்டாள். என்ன பெற்றாளாம்? என்ன? ஒரு அம்மா சமைச்சு கொடுத்து அவருடைய பசி ஆற்றணும்னு நினைக்கிறாங்க, இன்னொரு அம்மா உக்காந்து பேசுறாங்க. எது உண்மையிலேயே கஷ்டம்? உக்காந்து பேசுறது கஷ்டமா, சமைக்கிறது கஷ்டமா? பெண்மணிகள் சொல்லுங்க. சமைக்கிறது தானே கஷ்டம், வெட்டி வேர்த்து. ஆக்சுவலாக கஷ்டமானதை தெரிந்தெடுத்தவங்களை தானே பாராட்டணும். உக்காந்து பேசுறது எவருக்கும் எளிதாம், அரிதாம் கிச்சனில் போய் சமைத்தல். ஆமாவா? ஆனால் அங்கே ஆண்டவர் 2 பேர் செலக்ட் பண்ண செலெக்ஷனில் ஒரு செலெக்ஷனை பாராட்டுறாரு. இவள் தன்னை விட்டு எடுபடாத ஒரு. ஸோ நான் உன்னை செலக்ட் பண்ணுறேன்னா அதை குறித்த புரிந்து கொள்ளுதல் எனக்கு வேண்டும். புரிந்து கொள்ளுதலுக்கும் தெரிந்து கொள்ளுதலுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. உன்னை பற்றி என்னான்னு தெரிஞ்சாதான் நான் அதை செலக்ட் பண்ணுவேன். ஆமாவா? கடையில் போகிறோம், ஒன்று கட்டியாக இருக்குது, அது தின்பண்டமாக சோப்பானே தெரியாமல் அதை வாங்குவோமா? So we need an understanding about what we are going to select. அப்போது நான் ஆண்டவருடைய சன்னிதானத்தை தெரிந்து கொள்கிறேன்னா ஆண்டவருடைய சித்தம் என்ன, நான் எப்படி வாழணுன்றதை பற்றிய புரிதல் எனக்கு வேணும்.
அப்போ ஆண்டவரை அறிகிற அறிவை வேதம் சொல்லுது, அவரை அறிகிற அறிவின் மேன்மை. அது ஏதோ ஒரு ஞானம் அல்ல. உலகம் சொல்றபடி அது இது it something இந்த உலகம் தேடிக்கொண்டிருக்கிறதல்ல, அது வித்தியாசமான ஒன்று. இந்த உலகம் எதேதோ பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனா ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். ஒரு ஜனம் உண்டு, அது ஆண்டவருடைய சன்னிதானத்தை தேடி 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 போய்கொண்டே இருக்கும். அந்த கூட்டத்தில் தான் நீங்களும் நானும் இருக்கிறோன்னு நான் நம்புகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் இங்கே வந்து உக்காந்தா எனக்கு ஏதாவது கிடைக்கும்னு நான் நினச்சி வந்தேன்னா இன்னும் நான் ஆண்டவர் திட்டத்துக்குள்ளே இல்லைன்னு அர்த்தம். நான் ஒரு ஆராதனை ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும். ஆண்டவருக்கு ஏற்புடைய பலிகள் என் இருதயத்திலேருந்து அவர் சன்னிதானத்தை போய் எட்ட வேண்டும்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே நான் வந்துட்டேன்னா நானும் மரியாளை போல அவர் பாதத்தில் அமருவதை பற்றி கொண்டிருக்கிறேன்னு அர்த்தம். இப்போ ஆண்டவருக்கு சொல்லலாமா? கரங்களை தட்டி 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 ஒரு மகிமை செலுத்தி.